நண்பா, நான் பார்த்தீங்கன்னா பத்து பேர் வாங்கின கப்பீஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒம்பது பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ரூமில் வச்சிருக்கேன், ஸ்டோர் ரூமில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் பார்த்தீங்கன்னா வெளியில் வச்சிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெட் கோரல் எண்ட்லர்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ இந்த கப்பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நல்ல மூவிங்கில் இருக்கக்கூடிய கப்பீஸாக நான் வாங்கியிருக்கேன்.
நீங்கள் ஒரு
ஃபார்ம் ஆரம்பிக்கிறீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் வெரைட்டி ட்ரை பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியான ப்ரைஸ் வாங்கியிருப்பீங்க பார்த்தீங்கன்னா. ஸோ டூ ஃபிஃப்டிக்கு ஒரு கப்பீஸ் வாங்குறீங்கன்னா ஸோ அதை நீங்கள் சேல் பண்ணி விற்கக்குள்ள ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸை பார்த்தீங்கன்னா நம்மள அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ நிறைய என்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸ் தான் சொல்லியிருந்தாங்க.
ஸோ ஓகேவா?
ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டி வாங்கினேன்னா அது பார்த்தீங்கன்னா வெரைட்டி செம்மையாக இருக்குது ப்ரோ பார்க்குறதுக்கு. ஆனால் குட்டியாக இருக்குச்சுன்னா பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆகி வேறு கலரில் வருதுன்னு சொல்கிறீங்க.
ஸோ
அது பார்த்தீங்கன்னா கிராஸ் பிரீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் ஆகாமல் பியூர் லைனேஜில் நீங்கள் குட்டி எடுங்க, ஓகேவா?
முடிஞ்ச
முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட்டில் ஒரு மூவிங்கில் இருக்கக்கூடிய வெரைட்டியாக வாங்க. ஸோ இப்போ நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வாங்கியிருக்கேன்னா ஸோ அதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் கிட்ட ஏழு வெரைட்டி கிட்ட ஸோ நல்ல மூவிங்கில் இருக்குது, ஓகேவா? ஸோ அது ஒன்று ரெண்டு வெரைட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் அதிகம். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா ரிப்பனும் இருக்கும், நான் ரிப்பனும் இருக்குது. இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா கோட்டு லேஸ் கிளாஸ் பள்ளிம்பாங்க, ஷார்ட் பாடி, ஓகேவா? அது ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் சேனல் வச்சிருப்பேன் பார்த்தீங்களா. ஸோ நானும் யூடியூப்பில் நோண்டுவேன், நிறைய ஃபிஷஸோட கஸ்டமர் ஃபிஷஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா சேனல், அவங்களுடைய இதெல்லாம் நான் நோண்டுவேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் நானூறுரூபா ஐநூறுரூபாங்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தெரியுது. ஸோ ஏன்னா நான் வாங்கின ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபாய்க்கு இது வாங்கினேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா குட்டி எடுத்தால் நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு நூற்றம்பது ரூபாக்குள்ளே, நூற்றம்பது ரூபா தான் மேக்ஸிமம் ப்ரைஸ் நம்மக்கிட்ட எதாக இருந்தாலும். ஸோ அந்த மாதிரி விற்கலான்னு தான் நான் இப்போ நான் நினச்சிட்டு நிற்கிறேன். ஸோ ஃப்யூச்சர்லேயும் மாறாது. ஸோ இந்த ரேட்லேயும் நான் கொடுக்குறேன். ஸோ ஏன்னா நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சில வெரைட்டி நூற்றம்பது ரூபா ஏன் ப்ரோ நூற்றம்பது ரூபா அந்த மாதிரிலாம் கொஞ்சம் சில பேர் சொல்கிறீங்க. ஸோ ஒரு சில வெரைட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தான் வரும் நண்பா. ஸோ ஏன்னா பார்த்தீங்கன்னா வெரைட்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் காசு கொடுத்து வாங்கக்குள்ள அது பேரண்ட் ஸ்டாக்கே பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் ரொம்ப கூட சொல்லுவாங்க.
அந்த
அதனால பார்த்தீங்கன்னா அது குட்டியே பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட் ஸ்டாக் வாங்கின காசுக்கு இல்லாமல் ஓரளவு கம்மியான முடிஞ்ச ப்ரைஸில் கொடுக்குறது கொஞ்சம் நல்லது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ அது ஒரு டப் செட்டப் பார்ப்போம். டப் செட்டப் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டப்பு வாங்கினேன், ஓகேங்களா? ஆறு டப் பார்த்தீங்கன்னா முந்நூறுபாய்க்கு வாங்கினேன். ரெண்டு டப் பார்த்தீங்கன்னா அந்த கடையில் ஸ்டாக் இல்லைன்னு தனியாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ கரெக்டாக ஒரு எட்டு டப்பு வாங்கினேன்னா நான் வாங்கினது பத்து பேர். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு வாலியும் ஒரு டேங்கும் ஃப்ரீயாக இருந்தனால ஸோ ரெண்டு பேரை பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணி அதில் போட்டேன். ஸோ எட்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒரு ஒரு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நான் செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அதை போட்டு ஸோ கொஞ்சம் லைவ் பிளான்ஸ் கொடுத்து ஸோ அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வச்சுருக்கேன். ஓரளவு பிக் ஸ்பே ஸ்பேஸ்லேயே வச்சுருக்கேன். நான் இப்போ வளர்க்குறது பார்த்தீங்கன்னா பிகினருக்கு சொல்கிறேன். நானும் ஒரு பிகினராக தான் இப்போ ஆரம்பிக்கிறேன். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பிகினர் தான் இப்போ, ஓகேவா? ஸோ நான் வாங்கின வெரைட்டிஸ்க்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு நான் ப்ரீடிங் கேஜ் எதுவுமே செட் பண்ணல. ஸோ ப்ரீடிங் கேஜ் செட் பண்ணால் ஸ்ட்ரெஸ் ஆகிடும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அப்படி ஒன்றும் கிடையாது. நிறைய குட்டி கவுண்ட்டு நிறைய வேணுங்கிறவங்க ப்ரீடிங் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் நான் பெஸ்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சீத்ரு கோழி வச்சிருக்கோம். சீத்ரு கோழி பார்த்தீங்கன்னா நம்ம காலனி ப்ரீடிங் தான் போடுவோம். காலனி ப்ரீடிங்னு ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு பத்து பேர் இருக்குன்னா பத்து பேர் பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு செம்மையாக பிளான்ட்லாம் க்ரோயிங் பண்ணி வச்சுட்டோம். ஸோ அது குட்டி போச்சுன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் ஓரத்தில் இருக்கும். அப்பப்போ கலெக்ட் பண்ணால் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா ஸோ அது சாப்பிட்டு போக மீதி குட்டிஸ் இல்லாமல் வளர்ந்துடுது அதுலேயே. ஸோ அதை அப்படியே விட்டேன். ஸோ அந்த ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலான முறையில் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று என்ன நண்பா, நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கப்பீஸ் இல்லாமல் ஃபோன் அடிச்சு இன்ஸ்டாலையும் கொஞ்சம் கேட்குறீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேரில் ஃபோன் அடிச்சு கேட்குறீங்க. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கப்பி ஸ்டாக் இப்போதைக்கு இல்லை நண்பா. ஸோ ஏன்னா இப்போதைக்கு தான் நான் படிப்படியாக ஸ்டா முன்னேறுறேன், ஓகேவா? நம்ம ஃபார்ம் எப்படி கொண்டு போகிறேன்னு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு புதுசாக ஒரு அனுபவம் கிடைக்கிது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா கப்பீஸை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ கப்பீஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த ஃபீல்டுக்கு வரும். இந்த ஃபீல்டுனால எந்த ஃபீல்டு நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா, ஸோ என்னத்தை பற்றி நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா அதை பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஃபீல்டில் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா தெரியும்னா கிடையாது. ஸோ அரைகுறையாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அவசர புத்தி எனக்கு இருக்குது. ஸோ எதை பற்றி இருந்தாலும் ஒரு முழுசாக தெரிஞ்சுக்க மாட்டேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா பாதி பாதியாக நானும் யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஸோ அப்புறம் ஒரு சில வாட்டி நான் வளர்க்க வளர்க்க பார்த்தீங்கன்னா ஸோ நானாவே ஒரு சில வித்தியா ஒரு சில விஷயம் பார்த்தீங்கன்னா புதுசாக ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் நல்லா ஆச்சு. ஸோ இப்போ எனக்கு ஒரு நாலேஜ் இருக்குது இதை பற்றி. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஸோ மீனை வச்சு ஸோ நான் வந்துடுவேன்னு ஒரு இது இருக்குது. ஸோ ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் டைமாக பண்ணல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன தம்பி ஃபோன் அடிக்கிறாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ப்ரோ நானும் உங்களை மாதிரி வளர்க்க ஆசைப்பட்றேங்கிறாரு. ஸோ அவர் பேரண்ட்ஸே எனக்கு பேசினாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தம்பி இவன் படிக்க மாட்டேங்கிறான்ப்பா, மீன் மீன் அழியிறான்ப்பா, மீன் வாங்கி கேட்டால் மீன் வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ படிக்க மாட்டேங்கிறான், எப்போவுமே மீன் கொட்டி போட்டிருக்கேன் என்னென்னு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருக்கான் பங்குறீங்க. ஸோ நண்பா, குட்டி நண்பா எல்லாம் கேளுங்க. ஸோ படிப்பு தான் ஃபஸ்ட்டு, ஓகேவா? ஸோ எதாக இருந்தாலும் இது சைடில் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் ஃபுல் டைமாக பண்ணல, ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நான் இதை பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு விளையாட்டாக தான் வளர்த்துட்டு நிற்கிறேன் இப்போதைக்கு, ஓகேவா? ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த மீன்லேயே மட்டும் இல்லை, எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க நான் மீன் வளர்த்துட்டு நிற்கிறேன். ஸோ வீடியோவில் இல்லாமல் நான் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ நான் படிச்சுக்கிட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ என் லைஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ ஆஃப் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களை கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்குங்கிறதுக்காண்டி தான் நான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய வயசில் படிங்க. ஸோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வளர்க்கலாம், பெட்டு வளர்க்கலாம், தப்பு இல்லை. ஸோ அதுலேயே நிற்காம ஸோ அது கொஞ்சம் ஒரு மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? இந்த வீடியோ கண்டென்ட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டென்ட் யூஸ் வச்சிருக்கிறது என்னன்னா, ஒரு கப்பி ஃபார்ம் ஆரம்பிக்கிறது எப்படிங்கிறது மாதிரி தான் வெளியில் நான் போட்டிருப்பேன். ஸோ உள்ளே வந்து கண்டென்ட் அப்படியே மாறிடுச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க நண்பா. ஸோ ஏன்னா நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே டேக்லேயே பேசிட்டு நிற்கிறேன். ஸோ இந்த வீடியோ போடணுங்கிறதுக்காண்டி ஸோ வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெருசாக இன்வால்வ் ஆகல. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு முன்புறமாக நான் வீடியோ போடுறதுல விருப்பம் இல்லை. சரி, ஏன்னா நம்ம ஷார்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அதிக வியூஸ் போகுது. அதனால சரி எல்லாம் இந்த வீடியோ பார்க்குறவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நான் பொதுவாக ஒரு சில அளவுக்கு ஒரு சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா பர்சனலாகவும் ஸோ இந்த ஃபிஷஸை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு சில விஷயம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கிளியராக சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இன்னும் நான் நிறைய பேசி நிற்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டென்ட்டுங்கிறத நான் அதிகமாக பேசுவேன். வீடியோ என் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எடிட்டிங் எதுவுமே இருக்காது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே தான் இருப்பேன். ஸோ அது கொஞ்சம் போர் அடிச்சுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஸோ ஏன்னா நான் வீடியோ போடுறேன்னா ஸோ அதில் என்ன நல்லது இருக்குது, என்ன கெட்டது இருக்குது, ப்ரோ நீங்கள் இப்படி பேசுங்க இப்படி பேசுங்க நீங்கள் சொன்னால் எடுத்துக்க போகிறேன் நண்பா. ஸோ கமெண்ட் பாக்ஸ் யாரும் பண்ணாமல் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம சேனல்லாம் கூடிய சீக்கிரம் ஒரு ஆயிரம் அடிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஃபாலோவர் இருக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி நண்பா. ஸோ ஆயிரம் அடித்தோன்னா ஒரு கிவ்அவே நம்ம நண்பர் கேட்டிருந்தார், கீழே ஒரு ரூபாய் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிவ்அவே தரலான்னு இருக்கோம். ஸோ அந்த கிவ்அவேல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுங்க.
ஓகேவா?
கிவ்அவேங்கன்னு நான் ரொம்ப ஒரு பெருசாலாம் வைக்க மாட்டேன். ஒரு ரெண்டு பேர் கப்பி நமக்கு பிடிச்ச கப்பி பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி நம்ம ஒரு சில சொல்லுவோம். ஸோ அதை கரெக்டாக பண்ணிங்கன்னா ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வின்னர்ஸ் தான் எடுப்போம். ரெண்டே ரெண்டு ப்ரைஸ் தான் கொடுப்பேன். ஏன்னா நம்ம சேனல் அந்த அளவுக்கு வள வளரல, ஓகேவா? ஸோ கொஞ்சம் சின்னதாக இருக்கும்ல ஒரு ஆசைக்காண்டி ஸோ நம்மளும் பண்ணலான்னு ஒரு சில ஐடியா இருக்குது. ஸோ அதுக்கும் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க நண்பா.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் ஒரு ஃபேமிலியாகவே இருப்போம். ஸோ ஏன்னா நான் ஒரு சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா புதுசாக உணர்றேன். ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அந்த மீன் வளர்க்க போகிறீங்கன்னா ஸோ என்கிட்ட வாங்கினவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய டவுட்ஸ்லாம் கேட்குறீங்க.
ஸோ
அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பர்சனலாக அட்வைஸும் அந்த அவங்க கேட்ட டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணியிருப்பேன். ஒரு சில பேர் இருந்தாலும் அந்த மீன் வளர்த்தா என்ன லாபம்னு கேட்குறீங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் போடுறேன். ஸோ அது கண்டிப்பாக இதை ஒரு பெரிய ஃபார்மாக ஃபியூச்சரில் ஆக்கலாம்னு நான் ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கேன். அந்த கணக்கு நடக்கிறதா இல்லையான்னு தெரியல, ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஸோ அது நடக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம். சரி, ஜெயிப்போம் தோக்குறோம் அது முக்கியம் இல்லை, நல்ல முயற்சி இருந்தாலே போதும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் முயற்சி பண்ணிட்டு நிற்கிறேன். சரி, நான் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் இல்லாமல் சேலும் பண்ணியிருக்கேன். என் ஓல்டு வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்பராக கிளியராக இருக்காது. ஸோ ஆனால் நான் சேல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணியிருக்கேன். இப்போ கூட சேல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போதைக்கு ப்ராப்பராக ஸ்டாக் இல்லை. ஸோ வீடியோ பார்க்குற நண்பா எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரம் அடிக்கணுங்கிறதுக்கு ஒரு வேண்டிக்கோங்க. ஸோ எல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் எல்லாரும் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி நண்பா. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். ஸோ அதோட உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நான் எஃப்ஓடி.
இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒம்பது வெரைட்டி வச்சுருக்கேன். வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வெரைட்டி வச்சுருக்கேன்.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்பில் இருங்க.
ஸோ அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம் நண்பா. Thank you.